முருகதாஸ் இயக்கத்தில் விஜய் நடித்து 2014 வெளியான கத்தி படம் இன்னும் சிக்கலை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. அப்படத்தின் கதை தன்னுடையது என்று மீஞ்சூர் கோபி என்பவர் வழக்கு தொடர்ந்தார். அதன் பின் தஞ்சையை சேர்ந்த அன்பு ராஜசேகர் என்பவர் இது தன்னுடைய தாகபூமி என்கிற குறும்படத்தை அப்பட்டமாக திருடித்தான் முருகதாஸ் கத்தி படத்தை எடுத்தார் என்று குற்றம் சாட்டினார். அது தொடர்பாக தஞ்சை மாவட்ட நீதிமன்றத்தில் ஒரு வழக்கும் மதுரையில் ஒரு வழக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படம் வெளிவந்த சில நாட்களில் விஷயமறிந்து தன்னுடைய போராட்டத்தை தொடங்கிய அன்பு ராஜசேகருக்கு முருகதாஸ் தரப்பிலிருந்து எந்த பதிலும் இல்லையா? அவருக்கு மின்னஞ்சல் அனுப்பியும் பதிலில்லை. சந்திக்க முயன்று முடியவில்லை என்பதற்கு பிறகு நீதிமன்றம் போயிருக்கின்றார் அன்பு ராஜசேகர். இதற்கிடையே அவருக்கு ஆதரவாக தஞ்சை விவசாயிகள் சங்கங்களை சேர்ந்த பலர் ஒருங்கிணைந்து முருகதாஸை கைது செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கை வைத்து உண்ணாவிரதம் நடத்தியிருக்கின்றனர். இது பற்றி அன்பு ராஜசேகரை தொடர்பு கொண்டு கேட்டபோது, விவசாய அமைப்பினர் எனக்கு ஆதரவாக குரல் கொடுக்கின்றனர், அவர்களுக்கு நன்றி. கத்தி வெளிவந்த பின் அதை பார்த்ததிலிருந்து மிகவும் அதிர்ச்சிக்குள்ளாகி அதற்கான நீதி கேட்டு போராடி கொண்டிருக்கின்றேன். இதுவரை அவர்கள் தரப்பிலிருந்து எந்த பதிலும் இல்லை. இது போன்றொரு சிந்தனை திருட்டு இனிமேல் நடைபெறாத வண்ணம் இந்த திருட்டை செய்தவர்கள் தண்டிக்க வேண்டும் என்பது எனது கோரிக்கை என்று அவர் கூறியுள்ளார். கத்தி பட சிக்கல் நீதிமன்றத்திலிருந்து மக்கள் மன்றத்திற்கு வந்துள்ளது. இதற்கு முருகதாஸ் என்ன சொல்ல போகின்றார்?